Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு அப்படியே ஃபங்க்ஷன் வீடியோவில் தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மோதிரம் வாங்கினோம் மாப்பிள்ளைக்கு, என்னோடய தம்பிக்கு. ஸோ அது வந்து நாங்கள் பல்லாவரத்துலேயே தான் வாங்கினோம். சாந்தி ஜுவல்லர்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் வாங்கினோம். அங்கே வந்துட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே வாங்கினோம், கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. ஸோ இது வந்து சின்ன water bottle four hundred M L பிடிக்கிற மாதிரி உள்ளே வந்துட்டு இது ஃப்ளாஸ்க் டைப்பில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பிங்க் கலரில் சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்துட்டு இவனுக்கு ஒரு ரிங்கும், அதுக்கப்புறம் வந்து நாத்தனார் பட்டம் கட்டுவாங்களா, அதுக்கு வந்துட்டு ஒரு காயினும் வாங்கினோம். அது ரெண்டுமே நாங்கள் வாங்கிட்டு அந்த கிஃப்ட்டையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு மெஹந்தி வீட்டுக்கே வர வச்சுட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு மெஹந்தி வச்சோம். ஏன்னா வந்து எங்கே என் தங்கச்சி சூப்பராக மெஹந்தி போடுவா, அது இப்போ போட்டுட்ருக்காள், அவளே செம்மையாக மெஹந்தி போடுவா, ரெண்டாவது தங்கச்சி. பட் எல்லாருக்குமே வேலை இருக்குன்றதால அவளால் போட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதை பொண்ணுக்கு வைக்கிறவங்க பொண்ணுக்கு ஆள் அரேஞ்ச் பண்ணோம். அவங்களும் வந்து எங்கள் வீட்டிலே வந்து வச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வச்சு விட்டாங்க. டிசைன்ஸ் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருந்தோம். எந்த டிசைன்ஸ் கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணாங்க. அவங்க ஓனாக பண்ணுறது பண்ணாங்க. எனக்கெலாம் வந்து அவங்க ஓனாக தான் பண்ணாங்க. நான் வந்துட்டு டிசைன்லாம் எதுவும் சூஸ் பண்ணலை. இது உங்களுக்கு என்ன, என்னோடய கை வந்து பார்க்க நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கையவே ஒப்படைச்சிட்டேன். சூப்பராக டிசைன் பண்ணாங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வச்சுருப்போம். Half an hour to forty five minutes தான் எங்கள் கையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சக்கரை தண்ணி வச்சுட்டு இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பும்போதே நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டேன். அதாவது முன் ஒரு நாளைக்கு முந்தின நாள் மண்டே மேரேஜ் ரிசப்ஷன்னா நான் அவங்க நாங்கள் வச்சது பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டு வச்சோம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நான் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. டிசைனாகவும் அவங்களுடைய ஓன் டிசைன் தான், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நான் டிசைன் செலக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிச்சுட்டு எங்களோடதுல வந்து தாலி வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாது. ஸோ தாலி வந்துட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் தான் வாங்க வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஒரு அஞ்சு பேர் வாங்குற மாதிரி போயிருந்தோம். இதுதான் எங்களோட மாங்கல்யம். இப்படி தான் நாங்கள் வந்து போடுறது. அதாவது எங்கள் அம்மா வீட்டு சைடு இதுதான் எங்களுடைய மாங்கல்யம். நாங்கள் எங்கே போய் வாங்கினோம், ஜிஆர்டியில் வாங்கினோம். ஸோ ஆல்ரெடி பார்த்து விசாரித்து வச்சது. பட் அப்போ வந்துட்டு எப்பயுமே மாங்கல்யம் எப்படி வாங்குவாங்கன்னா எல்லோரும் தொட்டு தொட்டு பார்ப்பாங்கன்றதால நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணி தான் வாங்குவோம். அதனால் ஆர்டர் பண்ணி முதல்ல அன்றைக்கி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி போயிட்டு எல்லாருமே வாங்க, எங்கள் பெரியம்மா, நான், எங்கள் அம்மா, என்னோடய மாமாவோட ஹஸ்பண்டு, என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி. ஸோ நாங்கள் எல்லாருமே அஞ்சு பேர் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே அவங்க கொடுக்கும்போது சிலது சொல்லி கொடுத்தாங்க. அதில் பூ வச்சு அப்புறம் தாலி கையெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே தாலி வாங்கின உடனே எங்கள் சித்தி ஃபோன் பண்ண சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு பொங்கல் வைக்கணும், அதனால நீங்கள் அங்கே தாலி வாங்கிட்டு முடிச்சுட்டு கிளம்பும்போது ஃபோன் பண்ணுங்கள், நான் பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னாங்க. நாங்கள் இங்கேருந்து வாங்கி முடிச்சுட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அவங்க பொங்கல் வச்சுட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு மாங்கல்யத்தை வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொ இந்த பொண்ணுக்கு போடுற மோதிரம், அப்புறம் மச்சா மோதிரம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டு அவங்களுடைய நலுங்கு புடவை, கூரை புடவை எல்லாமே வச்சு பொங்கல் வச்சு ஃபுல்லாகவே நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். ஸோ மாங்கல்யத்தை வச்சு ஃபுல்லாகவே சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த வாட்டி எங்கள் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனு. ஏன்னா பெரியவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே வந்து எல்லாருடைய ஆசீர்வாதம், வீடே ஜெகஜோதியாக இருந்துச்சு. ஒரே கலகலப்பாக, ஒரே ஜாலியாக, ஒரே கலாய்ச்சிட்டு. ஸோ இதுதான், வேறு என்ன நமக்கு வேணும் சொல்லுங்கள். ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா பணத்தெல்லாம் தாண்டி பணம்லாம் இருக்குது. இப்போ வந்து பணம் இருக்கிறவங்கள தான் மதிக்கிற ரிலேஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போது இப்போதைக்கு வந்துட்டு ஒரு உறவுக்காக வந்து நம்ம கூட இருந்து செய்கிறவங்கலாம் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செஞ்ச புண்ணியம் எங்களை சுற்றி எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்காங்க, நல்லது தான் நினைக்கிறாங்க. ஸோ முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே தீபாரத்தனை காட்டணும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மெயினாக வந்து எங்கள் சித்தி பெரியம்மாவுக்கு தான் நான் வந்துட்டு நேரடியாகவும் நன்றி சொல்லிட்டேன். ஒவ்வொரு வாட்டி வீடியோலையும் நன்றி சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கரெக்டாக பந்த காலுக்கு முந்தின நாளே வந்துட்டாங்க. வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து ஒவ்வொரு நாளுமே எல்லா வேலையும் வீட்டில் செஞ்சாங்க. எங்கள் பெரியம்மா ஃபுல்லாக அந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை ஃபுல்லாக செஞ்சுட்டாங்க. எங்கள் சித்தி ஃபுல்லாக சமையல் வேலை செஞ்சிருச்சு. நான் போயிட்டு மேலோட்டமாக இருக்கிற வேலையை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் இங்கேயும் வரணும் அப்படின்றதால அவங்க அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து ஃபீவர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கால் வலி எல்லாமே, முட்டி வலி எல்லாமே இருந்துச்சு. அதோடு அவங்க எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பொண்ணை நீங்கள் காட்ட மாட்டேங்க, ரொம்ப சஸ்பென்ஸாக சஸ்பென்ஸாக வச்சுருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து பொண்ணை காட்டுறேன் பாருங்கள். இது என்ன அப்படின்னா, இது ரொம்ப சொதப்பிட்டாங்க. பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய கார் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு டெக்கரேஷனுக்கு சொல்லியிருந்தோம். த்ரீ ஓ கிளாக் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. த்ரீ ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வரல. த்ரீ தேர்ட்டி கால் பண்ணால் செல்லு சுவிட்ச் ஆஃப். அப்புறம் வேற ஒருத்தவங்க மூலியமாக அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி அங்கே போய் ஜஸ்ட்டு கார் முன்னாடி சின்னதாக வைக்கிற மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப அது மட்டும் அப்செட் ஆகிடுச்சு. மற்றபடி ஓகே தான். சுற்றி டெக்கரேட் பண்ணுறதுக்காக நைட்டெல்லாம் பேசிட்டோம். அப்போ தான் அவங்களுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃபில் இருந்ததால் இது மட்டும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. காலையிலேயே வந்துட்டு மூ நா நாலு மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம். ஏன்னா பொண்ணழைப்பு வந்து எல்லாமே நலுங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழரைக்குள்ளே முடிக்கணும். அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ராகுகாலம் ஆரம்பிச்சிரும் சொன்னாங்க. இங்கேருந்து பெண்ணை பொண்ணு அழைக்கிறதுக்கு தான் நாங்கள் போனோம். ஸோ பொண்ணு அழைக்கிறது எங்களுக்கு எப்படின்னா, காலையிலே ஃபஸ்ட்டு போய் வீட்டுக்கு போயிட்டு பெண்ணை அழைச்சிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போவோம். ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் அத் எங்கள் மாமாவோட ஒய்ஃபு, அதாவது எங்கள் அத்தை, அதுக்கப்புறம் வந்து எங்கள் சித்தி, எங்கள் பெரியம்மா, நாங்களாம் ஒரு காரில். இன்னொரு காரில் பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி, அப்புறம் வந்துட்டு என் தங்கச்சி ஹஸ்பண்டு, இன்னொரு தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் பா பாப்பா, இவங்க எல்லாமே வந்தாங்க. அங்கே போயிட்டு பொண்ணை அழைக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம். எங்களோட எப்படின்னா மாலை போட்டு நாங்கள் அழைச்சிட்டு வர மாட்டோம். பொண்ணு பூ பூ வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணு அழைக்கிறதுக்கு வந்துட்டு அந்த பூ பூவையே மாலை மாதிரி செஞ்சு அதை தான் போடுவோம். ஸோ எல்லாருமே வந்துட்டோம் பாருங்க. நாங்கள் வரதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. ச செவன் தேர்ட்டிக்குள்ளே எல்லாமே முடிக்கணுன்றதால ஹரிபரியாக தான் மேம் ஹரிபரியாக எல்லாமே பண்ணோம். ஸோ இங்கேருந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டு போய் பொண்ணை அழைச்சிட்டு இன்னும் வந்துட்டு இந்த மேலெல்லாம் வைக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் சரி வேண்டாம், ரொம்ப இதுவாக இருக்குது, கிராம சைட்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னதால் இந்த மேளம் அதெல்லாம் வைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம். மற்றபடி இந்த மியூசிக்கு சவுண்டு இதெல்லாம் இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு போனோன்னே எல்லாரையும் welcome பண்ணி காஃபி கொடுத்தாங்க. எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு பொண்ணுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் பொண்ணை கேட்டிருந்தீங்களே, யார் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொண்ணை காட்டுவோம் பாருங்க. எங்களுக்கு வந்துட்டு அதான் எங்களை சுற்றி நல்ல உறவுகள் எல்லாமே நல்லபடியாக அமையுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லாரோடையும் ஜாலியாக பழகுற பொண்ணு, அதாவது ரொம்ப ஃப்ராங்காக ஒரு ஹெசிடேட் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பேசுகிறது, எங்களோட எங்களுக்கு எப்படி மிங்கிளாக வரோம் அந்த மாதிரி அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் காஃபி குடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ளே மேக்கப் நடந்துட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே இதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும் மேக்கப்புக்கு, அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே லேட் ஆகும். அன்றைக்கி அதே போல் தான் லேட் ஆச்சு. ஸோ இவங்க தான் வந்து என்னோட தம்பி ஒய்ஃப், பொண்ணு, நீங்கள் அவளோட எதிர்பார்த்துருந்த பொண்ணு. ஸோ ஃபுல் மேக்கப் முடிச்சுட்டாங்க. இதோடையே அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு அப்படியே நலுங்கு புடவை, அதாவது அப்படியே நிச்சய புடவை வந்து மாற்றிடுவோம். அதனால் ஒரே மேக்கப்பாக பண்ணுறதால காலையில் மூன்றரை மணிலேருந்து ஒன்றரைக்கு வந்தாங்களாம், மூன்றரை மணிலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் பொண்ணு அழைச்சிட்டு வருவோம். பூ வந்து போட்டுட்டு கையில் பூ கொடுத்து அது கொஞ்சம் ஆல்ரெடி மேக்கப் பண்ணியிருக்காங்க. ஸோ சாயங்காலத்துக்கு ஒரே ஒரு பூ சொருகி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் அழைச்சிட்டு வந்தோம். அங்கேருந்து ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம். எங்கள் வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பொண்ணு வந்தோடனே விளக்கேற்றுறதுக்கு, அப்புறம் பொண்ணு வரும்போது பாட்டு மெயினாக வேணுமா, மணமகளே மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இறக்கி அவங்கள இங்கேருந்து அழைச்சிட்டு போனோம். அழைச்சிட்டு போயிட்டு வீட்டுக்கு போன உடனே விளக்கேற்ற சொன்னாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் பதட்டமாக இருக்கும்ல எல்லாருக்குமே, யாராக இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பதட்டமாக இருக்கும். அவளுக்கும் கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. ஆனாலுமே சிரித்த முகத்தோட ம எல்லாமே சந்தோஷமாக நடந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் கல்யாண ரிசப்ஷன் செம்ம அமக்கலமாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.